ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள்.
ஸ்ரீமாத்ரே நமக. டைகர் ஐ பிரேஸ்லெட் அப்படின்னா என்னென்னா, டைகர் ஐ அப்படிங்கிற அந்த கல்ல இருந்து செய்யக்கூடியதான் அந்த பிரேஸ்லெட்டு. இந்த டைகர் ஐங்கிறது வந்து திஷ்டிகள், திட்டுக்கள், சாபங்கள், மனக்கசப்புகள், உடல் ரீதியாகவும் மன ரீதியாக இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், நம்மளை சுற்றி யாராவது தீயது செஞ்சாலோ, நெகட்டிவிட்டி ஏதாவது இருந்தாலோ, துர்சக்திகளோ துர் தேவதைகளோ தீயவர்கள் நம்மளை சுற்றி இருந்தாலோ நமக்கு இனங்கண்டு கொள்ளக்கூடியதுதான் இந்த டைகரை. நம்மளை சுற்றி ஏதாவது யாராவது ஏதாவது பண்ணி வச்சுருந்தாலோ, துர்சக்திகளோ துர் எண்ணம் கொண்டவர்களோ தீய எண்ணம் கொண்டவர்களோ நம்ம பக்கத்தில் வந்தால் நமக்கு வந்து உணர்த்தக்கூடியது. அந்த தீயவர்களால் வரக்கூடிய தடைகள், அதிலிருந்து வரக்கூடிய பாதிப்புகளை நீக்கக்கூடியதும் இந்த டைகரை. அப்படி கொண்ட அந்த சிறப்பு கொண்ட டைகரை வந்து ஆண்கள் வந்து வலது கையிலையும் பெண்கள் வந்து இடது கையிலையும் அணியும் போது நமக்கு திஷ்டிகள், பார்வைகள், திட்டுக்கள், சாபங்கள் இதெல்லாம் வந்து நம்மளை பழிக்காது. நம்ம உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். நம்ம உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய ஆறா வந்து நல்லா சக்தி பெறும், நம்ம உடல் சுத்தி பெறும். அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த டைகரை. இது எல்லாருமே அணியலாம். இதுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. இப்படி தான் இருக்கணும், இது சாப்பிடக்கூடாது, இங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, அப்படி எந்த மாதிரி கட்டுப்பாடுகள் இல்லை. யாருனாலும் அணியலாம். அப்படி உங்களுக்கு டைகர் ஐ பிரேஸ்லெட் ஒரிஜினல் வேணும், டைகர் ஐ வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய என்னோட நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியர்லேயோ பார்சலாக அனுப்பிச்சி வைப்போம். அதே போல் நாங்கள் பூஜைகள் செய்து சுத்திகள் செய்து அனுப்பிச்சி வைப்போம். நீங்கள் நேரடியாக அணிந்து கொள்கிற மாதிரி இருக்கும். தேவைப்பட்டதுன்னா கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. மறக்காமல் நம்ம Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து எங்களோட வீடியோ பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், பழம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.